பாவத்துல போய் வீழாம அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம இருக்க வேண்டிய குணத்துல முதல் குணம் தௌபாங்கிற குணம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ரெண்டாவது குணம் சுக்குர். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், எல்லா நிலையிலையும் நன்றி செலுத்தணும். அதாவது நம்மளுக்கு நிறைய சொத்து சுகம் கொடுத்துருக்கான், ஆபியத்து கொடுத்துருக்கான், எல்லாம் கொடுத்துருக்கேன், அப்ப மட்டும் அவனை நன்றி செலுத்துறது கிடையாது, எல்லாத்துக்கும் செய்யணும். இதுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை சந்திக்க போறாங்க. போகும்போது எல்லாருமே அவங்கள்ட்ட அல்லாட்ட இதை கேட்டுவாங்க அது கேட்டுவாங்கன்னு சொல்லி விடுவாங்க. இப்ப அந்த மாதிரி அவங்க போய்க்கிருக்கையில ஒரு இடத்துல தண்ணியே இல்லை, மரம் பட்டு போன மரம் ஒண்ணு நிக்குது, தண்ணி அந்த பசுமையே அந்த இடத்துல இல்லை. ஒரு குருவி உடம்புல, அதுக்கு சிறகு தானே பழமே, குருவிக்கு சிறகு தான் பழம். அதுலேயும் அந்த குருவியை பத்தி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அந்த ஆய்வாளர்கள் ப எழுதியிருக்கிறத படிக்கும்போது பெரிய வியப்பா இருக்கு. குருவிக்கு அந்த இறகு இருக்கு இல்லையா, குட்டி குட்டி இறகு, முந்நூறு இறகு வச்சிருக்கானா அல்லாஹ் அந்த குட்டி குருவி. அது ஒரு நொடிக்கு அறுபது நேரம் அதை அசைச்சாதான் அது ஆரோக்கியமா இருக்குமா. சுபஹானல்லாஹ். அது அதை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய, நம்ம என்ன சாதனை புரிகிறோம், மனிதரா பிறந்து நம்ம எல்லாம் நடத்துறோம், நம்ம என்ன செய்யறோம், தட்டு தட்டு சாப்பிட்றதும் படுத்து படுத்து தூங்குறதுமா தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த குருவி, அந்த சிட்டு குருவிக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய பாக்கியங்களை கொடுத்துருக்கான். இப்ப அந்த குருவி வந்து அந்த இறகுகள்லாம் இல்லாம, பறக்க திராணி இல்லாம, அது நிக்கிறதுக்கு கொம்பு கொலை எதுவும் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, அந்த இடத்த தத்தி தத்தி திரியுது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் போகையில அந்த குருவியை ஒரு மாதிரி இறக்கத்தோட பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த குருவி சொல்லுது, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, நபியை நீங்க அல்லாஹ்த்தானே சந்திக்க போய் பேச போறீங்க, நீங்க அல்லாட்ட கேளுங்க, எனக்கு இந்த வேதனை எவ்வளவு நாள், இந்த வேதனை எனக்கு எவ்வளவு நாள். ஏன்னா இறகுகள் இல்லாட்ட சூரியன் அது அந்த அது அந்த உடம்பு தாங்காது, வெந்து போனது மாதிரி ஆயிரும். தண்ணி இல்லை, நான் எவ்வளவு என்னை பறந்து போய் அடுத்த கிளைகள்ல உட்காரவும் என்னால முடியாது, என்னை விரும்பி யாரும் தூக்கிட்டு போய் வளர்க்கவும் மாட்டாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த வேதனை எவ்வளவு நாள் நீ அல்லாட்ட கேட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க, அல்லாட்ட பேசினாங்க, அது பெரிய நீண்ட வேலை. இப்ப இதை கேட்கிறாங்க, அந்த குருவி கேட்டுச்சு. அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த குருவிக்கு அது ஆயுள் உள்ள காலம் வரைக்கும்னு சொல்லிருங்க. இந்த வேதனை எவ்வளவு நாள்னு கேட்டுச்சுல, அது ஆயுள் உள்ள நாள் வரைக்கும்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த குருவிட்ட சொல்றாங்க, ஆயுள் உள்ள காலம் வரைக்குமா அப்படின்னு சொன்ன உடனே அல்ஹம்துலில்லாஹ்ண்டுச்சு. குருவி என்ன சொல்லிச்சு? அல்ஹம்துலில்லாஹ்ண்டுச்சு. முடிஞ்சு போச்சு. இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேலையை அவங்க பார்க்க போயிட்டாங்க. சில காலங்கள் மாறுது, நாட்கள் நம்ம நேரங்கள் போகும் இல்லையா? அப்படி போனதுக்கு பிறகு திரும்ப அந்த வழியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் வராங்க. இப்ப அந்த இடத்துல ஒரு நீரோட ஓடிக்கிட்டு இருக்கு, பசுமைகள்லாம் இருக்கு, ஒரு மரம் இருக்கு, அதுல பல சிட்டுக்குருவிகள் பறந்து திரியுது, அதுல இந்த குருவியும் திரியுது.
இப்ப என்ன செய்றாங்க, வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நின்ற உடனேயே அந்த குருவி வந்து சலாம் சொல்லுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நீ அன்னைக்கு என்ன சொல்லிவிட்ட குருவி தானே நீ? ஆமா நான் தான். இப்ப பார்த்தா அந்த குருவிக்கு நல்ல இறகுகள்லாம் முளைச்சு நல்ல ஆபியத்தோட நல்ல ஆரோக்கியமா ப- எல்லா குருவிகளை மாதிரி ஆ, இதாயிருக்கு. இது எப்படி உனக்கு கிடைச்சிச்சு? நீங்க சொல்லிட்டு போனீங்கல்ல, அதை நான் ஏத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? எல்லாம் மழையை கொடுத்தான், புல்முனை முளைக்க வச்சுச்சு. நான் என்னால எதுவும் இல்லை, எனக்கு அல்லாஹத்துல உதிர்ந்து போன இறகுகளை முளைக்க வச்சான், அதனால நான் அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கேன் அப்படின்னு அது சொல்லிடுச்சு. சொன்ன உடனே அல்லா அல்லாட்ட கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், அதான் ஆயில் உள்ள காலம் வரைக்கும்னு சொன்னேன். இப்போ அது அவனுக்கு அந்த குருவிக்கு எல்லா நிகமத்தையும் கொடுத்துருக்க, அதுக்கு என்னென்ன தேவையோ, மரம் கொடுத்துருக்க, கூடு கொடுத்துருக்க, இப்ப பழங்களை கொடுத்துருக்க, சுவைக்கு தண்ணீரை கொடுத்துருக்க, எல்லாமே நீ அந்த இடத்துல ஒரு குருவி வாழக்கூடிய அத்தனை பக்குவத்தையும் கொடுத்துட்ட. எப்படி அல்ல இப்ப ஆயில் உள்ள வரைக்கும் அதுக்கு வேதனை இருக்குன்னு சொன்னேன். அப்பதான் அல்லாஹ் சொன்னானா, நீங்க சொன்ன உடனே அப்படியான அது சுருண்டு விழுகலையில அல்ஹம்துலில்லான்னு சொல்லுச்சு இல்லையா, அந்த நன்றிக்காக நான் இத்தனையும் கொடுத்துட்டேன்டானா அல்லாஹ். சுபஹானல்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நாம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு என்ன அல்லாஹ் தரல, எல்லா நிகமத்தும் அல்லாஹ் தந்திருக்கான். சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா சில பேருக்கு கொடுத்தும் சோதிப்பான், கொடுக்காமையும் சோதிப்பான். எல்லாமே உலகத்துல சோதனை தானே. அல்லாஹ் குர்ஆன்லயே என்ன சொல்றான், உனக்கு மக்கள் மனைவி ம- க- மனைவியை கொண்டும் மக்களை கொண்டு சோதிப்போம், நோயை கொண்டு சோதிப்போம், பஞ்சத்தை கொண்டு சோதிப்போம், ஆ, உடல் ஆரோக்கியத்தை குறைச்சு ஆபியத்தை கொண்டு சோதிப்போம், அல்லாஹ் தஆலா வீடு செல்வத்தை கொண்டு சோதிப்போம். சோதனை எட்டு வகைன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்றானே. அப்ப அதுதானே உலகம் உலகம் அந்த எட்டும் தாண்டாம நம்ம யாருமே போக முடியாது. அப்ப அல்லாஹ் கொடுத்த சோதனைய நம்ம அதை அல்ஹம்துலில்லாஹ்னு அதை ஏத்துக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், உனக்கு உனக்கு வந்து நீ கேட்டதை விட நான் அதிகமா தருவேன், எனக்கு கொடுக்க முடியும்னு அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அப்ப சுக்குர் செய்யக்கூடிய மனமும் அந்த தன்மையும் நம்மகிட்ட வரணும்.